மதுரையில் நடைபெறும் முருகன் மாநாட்டுக்கு திமுகவினர் ஒளிந்து கொண்டு வருவார்கள் என கூறியுள்ள தமிழிசை சவுந்தரராஜன், அமித்ஷாவின் மதுரை வருகை திமுக கூட்டணிக்கு பதற்றத்தை ஏற்படுத்தி இருப்பதாக தெரிவித்துள்ளார்.
மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் வருகிறார்கள். அவர்கள் வருகை எங்களுக்கு உற்சாகத்தை தருகிறது. ஆனால் திமுக கூட்டணிக்கு ஒரு பதற்றத்தை தருகிறது. அதனால முதல்ல இருந்தே மரியாதைக்குரிய அமித்ஷா வருவதை பற்றியும் முருகன் மாநாடு நடத்துவதை பற்றியும் பதற்றத்தோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் பயபக்தியோடு நாங்கள் இதை நடத்தி கொண்டிருக்கிறோம், மிகுந்த உற்சாகத்தோடு இருக்கிறோம். இல்ல, திமுக காரங்களை நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா திமுக காரங்களுக்கு, உண்மையான திமுக காரங்களுக்கு நிறைய பக்தி இருக்கு. ஆனா வெளிப்படையா வர மாட்டாங்க. முதலமைச்சரே வெளிப்படையா சாமி கும்பிட மாட்டேன்றாரு. அங்க உள்ள அமைச்சர்கள் எல்லாரும் சாமி கும்பிடுறாங்க தான், அண்ணன் துரைமுருகன் உட்பட. வெளிப்படையா வர மாட்டாங்க. என்ன வெளிப்படையா வந்தா ஏதோ கொள்கையை தப்பா சொல்ற மாதிரி. நாங்கள்ல சொல்றது என்ன, நாங்க வெளிப்படையா சாமி கும்பிடுவோம், நீங்க ரகசியமா சாமி கும்பிடுவீங்க.